அங்கேயே நில்லுங்க, வீட்டுக்குள்ள நுழையாதீங்க. எத்தனை தடவை சொன்னாலும் காதுலையே போட்டுக்க மாட்டேங்கிறீங்களே, ஏன்? போங்க, போய் குளிச்சுட்டு நிலப்படியை தாண்டி உள்ள கால் எடுத்து வைங்க என்று இறைந்தாள் இன்பவள்ளி என்றுதான் சொல்ல வேண்டும். ஏமா அப்பாவை குளிச்சுட்டு தான் உள்ள வரணும்னு சொல்ற? கேட்ட மகனிடம், ம் நம்ம பண்ணைக்காட்டில் இன்னைக்கு அறுவடை இல்லை, அங்கே போயிட்டு வராரு. அங்கே வேலை பார்க்குற கீழ் சாதிக்காரவங்களை தொட்டு தொலைச்சி குழப்பி இருப்பாருடா. இந்த சங்க கெட்ட மனுஷனை திருத்துறது அவ்வளவு சுலபம் இல்லை, அதான் அப்படி சொன்னேன் என்று சொன்னால் என்று தான் சொல்ல வேண்டும். ஏமா கீழ் சாதிக்காரங்கன்னா யாருமா, ஏன் அவங்கள தொடக்கூடாது என்றான் மகன். போடா போய் படி, ரொம்ப நொய் நொய்ங்கிற புத்தி சிகாமணி பெத்த சீமந்த புத்திரன்ல போ, எரிந்து விழுந்தாள் இன்பவள்ளி என்றுதான் சொல்ல வேண்டும். ஏண்டி எதை எதையோ சொல்லி சின்ன பிள்ளை மனசுல நஞ்ச விதைக்கிற? நீ கெட்டதோட இருக்கட்டும், பிள்ளைய யாவது மனுஷனா வளர விடு. தலை துபட்டியபடியே வந்த தயாள்நிதி சிடுசிடுத்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். போதும் போதும், உங்க பகுத்தறிவு சிந்தனைகளை பேசி பரீட்சைக்கு படிக்கிறவனை குழப்பாதீங்க. மத்திய ரிசர்வ் வங்கியின் தாராள நிதி கொள்கை யாது யாதுங்கிற கேள்விக்கு பதிலா தயாள்நிதி கொள்கையின்னு எழுதி வச்சிட போறான் என்று சொன்னார். போதும் நிறுத்தடி. அப்படிதான் ஒரு தடவை அவனுக்கு பாடம் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கும் போது அவன் எட்டு கால் பூச்சிக்கு எத்தனை கால்னு கேட்டான். அப்பதான் நீயும் லேடிஸ் கிளப்ல இருந்து கார் அனுப்புறா அனுப்புறேனாங்கன்னு இன்னும் வரலையே, மணி என்னாச்சின்னு கேட்ட. நானும் உன் கேள்விக்கு முன்னுரிமை கொடுக்கணும்னு பத்தே கால்னு பதில் சொன்னேன். அவன் அதை பரீட்சையில் எழுதி வச்சதும் இல்லாமல் விடைத்தாளை திருத்தி கொடுக்கும்போது ஆசிரியர் கேட்டப்ப எங்கள் அப்பா தான் பத்து கால்னு சொன்னாருன்னு மானத்தை வாங்கிட்டு வரலையா என்று இவன் சொல்ல, இதோ பாருடா கண்ணா, அம்மா சொல்றதெல்லாம் ஒன்றும் இல்லை, உண்மையும் இல்லை. அறுவடை முடிஞ்சு களத்தில் கதிரை கசக்கி நெல் தனியாக வைக்கோல் தனியாக பிரித்து எடுப்போமே, அப்போ வைக்கோலில் உள்ள சொனை தூதுங்க எல்லாம் காற்றுல பறக்கும். வெயில் நேரமாக இருக்கிறதால மேலெல்லாம் வேர்வை பிசு பிசுக்கும். அதில் அந்த தூசுங்களும் ஒட்டிக்கிட்டா அலர்ஜியாகி மேலெல்லாம் தடிச்சு அரிக்க ஆரம்பிச்சிடும். அதான் அம்மா அப்படி சொல்றா. நீ போய் படி போ என்று மகனை அனுப்பி வைத்தார் என்று தான் சொல்ல வேண்டும். ஏண்டி புரிஞ்சிக்க மாட்டியா? முகப்பூச்சில் இருந்து நகைப்பூச்சு வரைக்கும் போட பியூட்டி பார்லர் போற. உங்ககிட்ட இருக்கிற புடவைகள் நகைகள் புள்ளி விவரம் ஊருக்கே தெரியணும்னு லேடிஸ் கிளப் போற. அப்படியே ஒரு வாரம் நம்ம பண்ணைக்கு வா, அப்பதான் ஏழைகள் படுற கஷ்டம் என்னன்னு உனக்கு புரியும் என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். நான் சொல்றது பொருளாதாரத்தில் ஏழைகளை உழைப்பாலையும் மனசாலையும் அவங்களெல்லாம் பணக்காரங்க தான். டீஸ்பூனில் சாப்பாட்டை கை நிறைய மாத்திரைகளையும் விழுங்கிவிட்டு ஜீவிக்கிற வர்க்கமல்ல. வியர்வை உடம்பை விட்டு வெளியேறினா வியாதிங்க வாலாட்டது வாலாட்டாதுங்கிற விவரம் தெரிஞ்ச மனுஷங்க. இன்னும் ஆழமா சொல்ல போனா, இதோ நம்ம முற்றத்தில் கொண்டி குவிச்சு கிடக்கிற நெல்மணிகளில் உமியும் தோலும் மட்டும்தான் நம்மளோடது. உள்ளே இருக்கிற அரிசி பால்கட்டு கூட அவங்க வியர்வை தான். முதலீடு செஞ்ச என்னை விட பாத்தி வெட்டி நீர் பாய்ச்சி நட்டு களை பறிச்சு நண்டு மொட்டையடிச்சு மடமாத்தி மருந்து தெளித்து முதல் சூழ் பிடிச்சு அது மகசூலா மாறுறது வரைக்கும் அவங்கள தான் அந்த பயிர்கள் அந்யோன்யமாக நினச்சிருக்கும். அவங்க அர்ப்பணிப்புக்கு விளைச்சலால வீர வணக்கம் சொல்லி இருக்கும். அதை வழிப்பறி மாதிரி நாம் சொந்தம் கொண்டாடிக்கிட்டு நாமளே அவங்கள அவமதிக்கிறது நியாயந்தானா என்றார் தயாள்நிதி என்று தான் சொல்ல வேண்டும். அம்மா, அப்பாவை சண்டை பிடிக்காதீங்க. வாசல்ல வண்டி மாட்டை கட்டி தீனி வச்சுக்கிட்டு இருக்கிறாரே குப்புசாமி தாத்தா, அவர்கிட்ட கேட்டேன். ஆமா கண்ணு, கீழ் சாதிக்காரங்க தொட்ட எந்த பொருளும் உங்களை மாதிரி மேல் சாதிக்காரங்க வீட்டுக்குள்ளார போகணும்னா அதை தண்ணியால் சுத்தப்படுத்தி தான் வீட்டுக்குள்ளார சேர்ப்பாங்கன்னு சொன்னாருமா என்று சொன்னான். கேளுங்கம்மா, அதனால் நான் மோட்டாரை போட்டு டியூப்பில் முற்றத்தில் கொட்டி வச்சிருக்கிற அவ்வளவு நெல்லையும் தண்ணி பாய்ச்சி நனைச்சிட்டேன். இனிமே வீட்டுக்குள்ளே எடுத்துக்கிட்டு போகலாமா? ராகத்தோடு கேட்டான் சிறுவன் என்று தான் சொல்ல வேண்டும். கேட்டியாடி, உன் குருட்டு போதனையால் உன் பிள்ளை செஞ்சிருக்கிற காரியத்தை நான் நெல் விதைச்சேன், அறுவடை பண்ணி கொண்டாந்து ஒப்படைச்சிட்டேன். நீயே வென விதைச்சதை நீயே அறுவடை பண்ணிக்க. நாளைக்குள்ள அத்தனை மூட்டை நெல்லையும் ஒரே ஆளா அவிச்சு ஆவாட்டி அரிசி ஆக்கிப்பார். அப்பதான் ஏழைங்க கஷ்டம் என்னன்னு உனக்கு புரியும்.
பண்ணையாள் செல்லம்மாவும் வரமாட்டா என்றபடி தோட்டத்தை நோக்கி நடந்தார் தயாநிதி. என்றால் என்றான்.